திரைக்கதை ஜாம்பவானாக, ஜனரஞ்சக நாயகனாக, வெற்றிப்பட இயக்குனராக இன்று வரை கோலோச்சும் திரைமேதை திரு கே பாக்யராஜ் அவர்கள் எங்கள் அழைப்பை ஏற்று அவர்களது பல பணிகளுக்கு நடுவில் நேரத்தை ஒதுக்கி எங்கள் நாயகனை ஊடகத்திற்கு அறிமுகம் செய்வதற்கு சம்மதித்ததற்கு மிக்க நன்றி சார். இந்த படத்துல இன்னைக்கு நாங்க துருவாவை ஊடகத்துக்கு அறிமுகப்படுத்துறோம். துருவா, நாங்க இன்னைக்கு தமிழ் சினிமால நீங்க அவர் இன்னைக்கு குல்லாலாம் போட்டிருக்காருன்னு பாக்காதீங்க. இவர் இந்த படத்துக்காக ஒரு கெட்டப் சேஞ்ச் பண்ணிருக்காரு. அது கெட்டப்பை ரிவீல் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்க இந்த மங்கி கேப் போட்டிருக்கோம். பட் அவர் இந்த படத்துக்கு ரொம்ப கடினமா உழைச்சிருக்காரு. உழைச்சிருக்காருன்னு சொல்லாம திலகரா வாழ்ந்திருக்காருன்னு தான் சொல்லணும். இந்த படம் 90ஸ்ல நடக்கிற ஒரு உண்மை சம்பவத்தை, அது முக்குலத்தோர் வாழ்க்கையை சொல்லக்கூடிய ஒரு படமா இருக்கும். இந்த படம் தேவர் மகனத்துக்கு அப்புறம் முக்குலத்தோர் வாழ்க்கையை யாரும் இது வரைக்கும் சரியா சொல்லல. நாங்க அதை ஆணித்தனமா சொல்லியிருக்கோம். பெருமக்கள், எங்களோட துருவாவை நாங்க உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சிருக்கோம். அவரை தமிழ் சினிமால நீங்க தான் வாழ வைக்கணும். நிறைய பேரை வாழ வச்சிருக்கீங்க. நன்றி, வணக்கம்.
பிக்சர்ஸ் முதல் படத்தை இயக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது கடவுள் செஞ்ச புண்ணியம். கதை சொல்லும்போது பார்த்தீங்கன்னா 1990ல் நடக்கக்கூடிய ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி தான் அந்த படத்தை நான் இயக்கியிருக்கிறோம். இளங்குற்றவாளிகள் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கணுங்கிறது ஒரு மைய கரு தான் இதில். மைசூரில் தசரா ரொம்ப ஃபேமஸ். அடுத்தது வந்து குலசேகரப்பட்டினத்தில் இருக்கிற தசரா. அந்த குலசேகரப்பட்டினம் தசராவில் வந்து 20 லட்சம் பேருக்கு நடுவில் மல்டி கேமரா வச்சு ஒரு பெரிய ஆக்ஷன் பிளாக்கை நாங்கள் ஷூட் பண்ணோம். அது படத்துக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும். ஒளிப்பதிவு ராஜேஷ் யாதவ் சார். படத்துக்கு ஒரு இயக்குனருக்கு வந்து வெறும் ஒளிப்பதிவாளராக இல்லாமல் ஒரு நண்பராக இருந்து என்ன நினைச்சனோ அதை அப்படியே காட்சிப்படுத்தி கொடுத்ததுக்கு படத்துக்கு ஒரு பெரிய ஒரு டிஃப்ரெண்டான லைட்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறது படம் ரிலீஸ் ஆனவங்க எல்லாருக்கும் தெரியும்.
இந்த படம் ஸ்கிரிப்ட் வந்து நானும் ராஜேஷும் ஃப்ரெண்டு ரொம்ப நாள் பேசிட்டே இருந்தோம். என் தம்பி நடிக்கணும் நடிக்கணும் சொல்லிட்டு இருக்காப்புல அப்படின்னு அவர் சொன்னாரு. ஸோ சொல்லும் போது வந்து சில பேர் சும்மா ஆசை இருக்கும், அது நடிப்பாங்களா என்னன்ட்டு சரி, நான் சினிமாவில் நடிக்கணும்னு ஒரு சின்ன ஆம்பிஷன் இருக்கும், ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்க ஒழுங்கா இருப்பாங்களான்னு தெரியாது. நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், சார் கொஞ்சம் விட்டு பிடிப்போம், கரெக்டாக பண்றாருன்ட்டு. அதுக்கப்புறம் அவருக்கு கொஞ்சம் ரிஹர்சல் இதெல்லாம் கொடுத்தோம். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாரு. இங்க இருந்து சில ஸ்கிரிப்ட் வந்து சின்ன சேஞ்சஸ் சொல்லிட்டு வீட்டில் லைஃப் ஃபுல்லாக கார்லயே போயிட்டு இருந்த பையனா வந்து சைக்கிளில் போக சொன்னோம். இங்க இருந்து வடபழனில இருந்து டி நகர்லாம் சைக்கிளே சுத்திட்டு வர சொன்னோம். கரெக்டாக போயிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் சில ஆக்டிங் கோர்ஸ் எல்லாம் கொடுத்தோம். கொடுத்து அதெல்லாம் கொஞ்சம் நல்லா பாஸ் ஆனாரு. பாஸ் ஆன உடனே சரி ஓகே அவர்கிட்ட சரி பேசினா, சார் இவ்வளோ கஷ்டப்படுறாப்புல கண்டிப்பா பண்ணுவாப்புல ஆக்ட் பண்ணுவாப்புலன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் 4-5 கதை கேட்டோம். அதுல வந்து பெருமாள் பிள்ளை ஸ்கிரிப்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு நியூ ஃபேஸை வந்து அறிமுகப்படுத்தணும்னா அந்த மாதிரி ஸ்கிரிப்ட்ல அறிமுகப்படுத்தினா ரொம்ப நல்லா இருக்குமேன்ட்டு நாங்கள் பேசிட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாரும் கேட்டோம். எல்லாருக்குமே பிடிச்சது. சில ஸ்கிரிப்டுக்கு என்ன ஒரு ஜென்ரேஷன் ஒரு சில பேருக்கு பிடிக்கும், யூத்தாக இருக்கிறவங்களுக்கு பிடிக்கும், சில பேர் பெரியவங்களுக்கு பிடிக்காது. அப்படி இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் இந்த ஸ்கிரிப்டை சொல்ல வச்சோம். ஃபர்ஸ்ட் மதி சார் கேட்டார், ராஜேஷ் சார் கேட்டாங்க. கேட்ட ஸ்கிரிப்ட் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இது வந்து நம்ம வந்து ஒரு ஸ்கிரிப்ட் படம் வந்து கொண்டு போகும்போது வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். சின்ன பசங்களுக்கு ஒரு குரூப் குரூப்பாக குறைச்சி கேட்டோம் கதையை. கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, போர் அடிக்கல. நானே வந்து சில கதைகள் கேட்கும்போது எனக்கு தூக்கம் வந்துடும். ஸோ வந்து அவங்ககிட்ட டேரக்டர் சொல்லுவேன், சார் தூக்கம் இல்லாமல் சொல்லுங்க சார்னுவேன். இல்லைன்னா சில டைம் வந்து கதை கேட்கும்போது என்னன்னா மதியானம் நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு தான் கதை கேட்போம். கேட்கும்போது தூக்கம் வந்துருச்சுன்னா சரி ஓகே இது வேற ஏதாவது அப்படி விட்டுருவோம். பட் இந்த கதை வந்து நிறைய வாட்டி மாற்றி மாற்றி கேட்டிருக்கேன். மார்னிங் கேட்டிருக்கேன், மத்தியானம் கேட்டிருக்கேன், ஈவினிங் கேட்டிருக்கேன். பட் எந்த டைம்லையும் போர் அடிக்கவே இல்லை. அதில் வந்து ஒவ்வொரு வாட்டியும் சொல்லும் போதும் சின்ன சின்ன கரெக்ஷன் சொல்லுவோம். அதை வந்து உடனே அப்டேட் பண்ணி அதை வந்து பெருசாக டெவலப் பண்ணி கொடுத்தாரு டைரக்டர். ஸோ இது வந்து ஒரு கேமராமேனை பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த ஸ்கிரிப்ட்ல வந்து ரொம்ப ஒரு ஸ்கோப்ஃபுல்லான ஸ்கிரிப்ட் இது. நான் நிறைய விஷயங்கள் வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன் இந்த படத்தில். ஸோ எனக்கு ஒரு ஆக்டிங் சான்ஸ் வேறு கொடுத்தாரு. அது வந்து மதி சார் தான் கொடுத்தாரு, சொன்னார் அவர், சார் அந்த கேரக்டர் ராஜேஷ் சாரே பண்ணணும்ன்ட்டு. ஸோ அவருக்கு ஒரு thanks. So அந்த கேரக்டர் நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அது நீங்கள் பார்த்து நீங்கள் சொல்லணும். கேமரா வைஸ் நீங்கள் உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி நான் பண்ண படங்கள். பட் இதில் வந்து ஒரு வித்தியாசமான பண்ணியிருக்கேன் இந்த ஃபோட்டோகிராஃபி வைஸும். ஸோ நைட் எஃபெக்ட்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவைலபிள் ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு ஒரு ஸ்கோப் இப்போ வந்து நிறைய விஷயங்கள் கிடைச்சிருக்கு. இப்போ டிஜிட்டல் கேமரா இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் லோ லைட்ல ஷூட் பண்ணுறோம். ஸோ அதை வந்து பர்ஃபெக்டாக கரெக்டாக யூஸ் பண்ணி இந்த படத்தில் யூஸ் பண்ணியிருக்கேன். நைட் எஃபெக்ட்ல வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். பட் வந்து லைட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணி முக்கியமான விஷயங்கள் அவைலபிள் லைட்ஸ்லாம் வச்சு தான் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த ஸ்கிரிப்ட் வைஸ். அப்புறம் துருவா வந்து சரி அவ்வளோ கஷ்டப்பட்டாரு. படத்தில் எப்படி பண்ணாரு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா பண்ணாரு. ஒரு 4 கெட்டப் இருக்கு படத்துல. ஸோ அந்த கெட்டப் வந்து ஒவ்வொரு கெட்டப் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. சில விஷயங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஸ்பாட்ல வந்து நாங்கள் மிரட்டிட்டே இருப்போம். ஏன்னா தம்பி மாதிரி தானே, டே இங்கே வேணா இங்கே வந்து ஸ்பாட்டே உட்கார்ந்து அதை பாரு இதை பாருன்னு சொல்லிட்டு இருப்போம். சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அசிஸ்டன்ட் டேரக்டர் கூட ஷூட் பண்ணியிருக்காரு. ஒரு சீன் சீக்வன்ஸ் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த சைட்ல பார்த்தா இவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு, அதை அவன் தனியாக ஷூட் பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா அவ்வளோ இன்வால்மெண்ட் ஆயிட்டாப்ல இந்த ஸ்கிரிப்ட் வைஸ். ஸோ அந்த மாதிரி துருவ நல்லா பண்ணியிருக்காரு. படம் பார்க்கும்போது எல்லாருக்குமே வந்து எடிட்டர் சார் வந்து நிறைய வாட்டி போட்டு பார்த்தோம். சில இது வந்து சில பேர் பார்த்தோம். பட் வந்து நியூ ஃபேஸ் மாதிரி தெரியாது படம் பார்க்கும்போது. ஸோ நல்லா பண்ணியிருக்காப்புல. ஸோ வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த படம் வாய்ப்பு கொடுத்த Mathi sir, Rajesh sir, director sir, cameraman sir, அவங்க தான் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி இந்த படத்துக்கு கண்டிப்பாக கண்ணன் தான் இசையமைக்கணும். தமிழ் படம் பாடல்கள்லாம் அவங்க ரொம்ப பிடிச்சிருந்தது. அதில் பர்டிகுலர் ஐட்டம் நம்பரு, அதே மாதிரி இந்த படத்துலையும் ஒரு ஐட்டம் நம்பர், ஒரு குத்துப்பாட்டுன்னு சொல்கிற மாதிரி ஒரு பாட்டு இருக்குது, வளகாப்புக்கு ஒரு சாங் இருக்குது, ஒரு மாஸ்க் ரீச் ஆகிற மாதிரி ஒரு சாங் இருக்குது.
ஒரு சின்ன பிட் சாங்னு சொல்லுவாங்க, பேத்தட்டிக்காக ஒரு 2 நிமிஷத்தை டச் பண்ணுற மாதிரி ஒரு பாடல்கள் மூணு விதமாக தொகுத்துருக்கோம். ஸோ இப்படி இல்லாமல் பாடல்களாக டோட்டலாகவே என்டையர் டீம் வந்து கேர் எடுத்து எல்லாருமே வந்து பாட்டு காட்டு கேட்டு அப்ரூவ் பண்ணி அதுக்கப்புறம் இந்த சட்டி ஒன்று சாங்ஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கவர்ற மாதிரி தான் எல்லா பாடல்களும் வந்திருக்கு. படமும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரீ ரெக்கார்டிங் எனக்கு நிறைய வேலைகள் இருக்குன்னு எனக்கு இப்பயே தெரியுது. ஸோ என்டையர் யூனிட்டுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப இந்த மேடையில் என்ன பேசுறதுன்னே தெரியல. ஏன்னா முதன் முறையா ஒரு ஹீரோ லான்ச்சு, இதில் வந்து எந்த ஒரு டீசரோ ஒரு ட்ரெய்லரோ எதுவுமே பார்க்காம இந்த ஹீரோவே இப்பதான் மேடையில் பார்க்குறோம். என்ன பேசுறதுன்னு தெரியல. இருந்தாலும் ஏதாவது ஒன்று பேசணும். இப்போ நண்பர் எனக்கு முன்னாடி பேசின நண்பர் சொன்னாரு, சாஃப்டா இருக்கிறவங்க படம்லாம் வந்து கொஞ்சம் ஆவேசமா இருக்கும், அவங்களுடைய கோபத்தை படத்துல ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்கன்னு. நான் சாஃப்டான ஆள் தான், என் படமும் சாஃப்டா தான் இருக்கும். அதனால இந்த சைக்காலஜிலாம் சினிமாவில் ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நான் நினைக்கிறேன். ஹீரோ பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கிறாரு, நிச்சயமா படத்துலயே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காருன்னு எடிட்டர் சொல்றாரு. கேமராமேன் ராஜேஷ் யாதவ் நல்ல எக்ஸ்பீரியன்ஸான டைரக்டர், சேரன் கூட எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் சொல்றாரு நிச்சயமா நல்லா பண்ணியிருப்பார். சில முகங்கள் பார்க்கும் பொழுதே நமக்கு தெரிஞ்சிடும் இவர் நிச்சயமா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாரு அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த மாதிரியான ஒரு முகமா இருக்கு நண்பர் ஹீரோவுடைய ஃபேஸு. எப்படி ஒரு திலகர்னா நான் பேர் தான் கேள்விப்பட்டேன். இப்ப வரும்பொழுதுதான் அந்த போஸ்டர் இதெல்லாம் பார்த்தேன். நானா வந்து இது வேற மாதிரி படம் அப்படின்னு நினைச்சிட்டு வந்தேன். இங்க வந்து பார்த்தா இது வேற மாதிரி இருக்கு. திலகர் அப்படிங்கும் பொழுது இந்திய சுதந்திர போராட்டத்துல பாலகங்காதர திலகருடைய ஒரு அரும்பாடுபட்டு இந்திய வரலாற்றுல இடம் பிடிச்ச ஒருத்தர். அது மாதிரி இந்த படமும் வந்து மிகப்பெரிய ஒரு சாதனைகள், வசூல் சாதனைகள் புரிந்து தமிழ் திரைப்பட வரலாற்றுல ஒரு இடம் பிடிக்கணும்னு சொல்லி நான் வாழ்த்து சொல்லிக்கிறேன். இந்த நேரத்துல இந்த ஃபங்க்ஷனை பயன்படுத்தி ஒரு வேண்டுகோளையும் விடுத்துக்கிறேன். சின்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அம்மா திரையரங்கம்ன்ற ஒன்ன ஆரம்பிக்கிறதா நம்ம மேயர்லாம் சொன்னாரு, அது மேடமும் சொன்னாங்க. அது ரொம்ப சீக்கிரமா நடைமுறைப்படுத்தி, ஏன்னா நாங்க வந்து ஒரு கோரிக்கை வச்சோம் அம்மா கிட்ட, எங்களுக்கு ஃப்ளோர்ஸ் இல்லை, ஏசி ஃப்ளோர் வேணும்னு கூட நாங்கள் கேட்கல, ஃப்ளோர்ஸே கிடையாது. இருக்கிற ஃப்ளோர்ஸ் ஒரு 4-5 தான், அது எல்லாமே வந்து டிவியில ஆக்குபை பண்ணிக்கிறாங்க. நிறைய ஷோ நடக்குது இப்போ, அதில் ஆக்குபை பண்ணிக்கிறாங்க. எங்களுக்கு ஃப்ளோரே கிடைக்க மாட்டேங்குது. இதுக்காக ஹைதராபாத் போக வேண்டிய ஒரு அவல நிலைமை இருக்கு அப்படின்னு சொன்னோம். அம்மா அதை கனிவோட பரிசீலித்து உடனே 2 ஏசி ஃப்ளோர் வந்து ஃபிலிம் சிட்டியில நான் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி இப்போ சில வார நாட்களுக்கு முன்பு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த அம்மா திரையரங்கத்தையும் கூடிய சீக்கிரத்துல நடைமுறைப்படுத்தி தமிழகம் எங்கும் அம்மா திரையரங்குகள் வந்து நீங்க திறந்தீங்கன்னா எங்களை போன்ற சின்ன படங்களை நம்பி வாழும் எண்ணற்ற பேர்களுக்கு வந்து நிச்சயமா ஒரு மறுமலர்ச்சியும் ஒரு வாழ்வாதாரத்தையும் ஏற்படுத்தும் என்று கேட்டுக்கிறேன். இது இந்த நிகழ்ச்சி மூலமா வெளியில தெரிஞ்சா ரொம்ப நல்லது. இந்த படம் ஒரு மாபெரும் வெற்றி படமா அமையணும். இயக்குனர் பேசும்போது சொன்னாரு, எங்கள் ஊர் அப்படின்னு சொன்னாரு. அதனால அந்த சுயநலத்துக்காகவும் சொல்றேன், எங்கள் ஊர்ல இருந்து இன்னும் ஒரு நல்ல டைரக்டர்கள் வரட்டும். ஸோ அந்த படம் ஒரு மாபெரும் வெற்றி படமா அமையணும்.
வாழ்த்து.
தம்பி துருவா வந்து என்னோட நண்பர் ராஜேஷ் அவரோட சகோதரர், எனது சகோதரரும் கூட. இவர் இந்த மாதிரி திலகர்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி அறிமுக விழா ஏற்பாடு பண்ணணும்னு சொன்னோன்னே நான் தான் சொன்னேன், நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஜாம்பவானை வச்சு அவரை அறிமுகப்படுத்துங்க, சொன்னாதான் இருக்கும் அப்படின்னு. அப்போ நாங்கள் முடிவு எடுத்து வச்சிருந்தேன் பாக்யராஜன், விக்ரமன் சார், வெற்றிமாறன் சார். ஏன்னா தமிழ் திரையுலகு கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம் வந்து Bhagyaraj sir, Bharathiraja sir, Mahendran sir, இப்போ நிறைய ஜாம்பவான் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் நம்ம யாருமே கரெக்டாக அவங்களுக்கான மரியாதை நம்ம கொடுக்கல. பட் இந்த மாதிரி விழாக்கள் யாராவது அவங்களை கௌரவப்படுத்தணுன்ற ஒரு சின்ன இதில் வந்து அவங்க அறிமுகப்படுத்தி வச்சாங்கன்னா தம்பியோட எதிர்காலம் நல்லா இருக்குன்ற கருத்துல கொண்டு பாக்யராஜ் சாரை கூப்பிட்டுருந்தோம். அவரும் அந்த விழாவுக்கு வர்றதுக்காக சம்மதிச்சிருந்தாங்க. அப்புறம் விக்ரமன் சாரை கூப்பிட்டுருந்தோம். விக்ரமன் சாரும் ஒத்துக்கிட்டாங்க, வரோம்னு சொல்லியிருந்தாங்க. இந்த படத்தோட போஸ்டர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது தம்பி சிறப்பாக பண்ணியிருப்பான்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. நான் பண்ணியிருக்கான்னு கேள்விப்பட எல்லாருமே நல்லா சிறப்பாக சொல்லியிருக்காங்க, நிச்சயமா பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். இந்த படம் வந்து துருவனுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும்னு எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றி.
ஒரு புதுசாக ஒரு ஆர்டிஸ்ட்டை லான்ச் பண்ணுறது, ஒரு புதுசாக ஒரு கம்பெனி, ஃபிலிம் கம்பெனி வர்றது, ப்ரொடக்ஷனுக்கு வர்றது எல்லாமே நல்ல விஷயம். அண்ட் இந்த டீம் இந்த படம் நல்லா வரணும் அப்படின்னு நான் வாழ்த்துறேன். எனக்கு கிஷோர் இதில் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. கிஷோர் வந்து ரொம்ப செலக்டிவாக தான் பண்ணுவார். ரொம்ப அவரை வந்து அவருக்கு பிடிச்சாதான் பண்ணுவார், எல்லாம் பண்ண மாட்டார். அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சூசி அவர். ஸோ அவருக்கு ஒரு ஸ்கிரிப்ட் பிடிச்சி அதை பண்ணியிருக்காரு அப்படின்னும் போது அதில் கண்டிப்பாக ஏதாவது இருக்கும். அண்ட் இந்த படம் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் படமாக வந்து தொடர்ந்து இந்த கம்பெனி நிறைய படங்கள் பண்ணணும், இந்த ஆர்டிஸ்டும் தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணணும், வேற வேற கம்பெனிஸ்லும் பண்ணணும், ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஸ்டாராக வரணும்னு நான் வாழ்த்துறேன். நன்றி.
இதுதான் என்னோட முதல் படம் திலகர். திலகர் வாழ்ந்திருக்கேன் 10 மாதம். கொஞ்சம் நர்வஸாக தான் இருக்குது. பாக்யராஜ் சாரை பார்த்து, விக்ரமன் சாரை பார்த்தேன், வெற்றிமாறன் சாரை பார்த்துருக்கேன். இப்படி பக்கத்தில் பார்க்கும்போது அப்படியே கிடுகிடுன்னுவாங்கள்ல, அதுதான் ஆகிட்டுருக்கு. ரொம்ப லக்கியாக ஃபீல் பண்ணுறேன் இந்த திலகர் ஃபேமிலியில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்ட்டு. டேரக்டர் சாராக இருக்கட்டும், கேமராமேனாக இருக்கட்டும், அங்கேருந்த எல்லா யூனியன் மெம்பர்ஸும் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. ஒரு புது ஆர்டிஸ்ட் மாதிரி என்னை ட்ரீட் பண்ணல, எல்லாரும் கற்றுக் கொடுத்துருக்காங்க. கிஷோர் சார் ஆக்டிங் மட்டும் இல்லைங்க, அவரை மாதிரி ஒரு டவுன் டு அர்த் கை நான் பார்த்ததில்ல. சல்யூட் பண்ணிங்கன்னா அவர்கிட்ட.
அவரை பார்த்து நடிப்பு கற்றுக்கிட்டேன். அவர் நடிக்கும் போது அப்படியே ஒரு ஓரமாக நின்று பார்க்குறது. புரான் சார் சூப்பராக பண்ணியிருக்காரு. உங்களுக்கே தெரியும் எப்படி வந்திருக்குன்னு படம் பார்க்கும்போது. அனுமோல் மேடம் கிஷோர் சாருக்கு பேரா நடிச்சிருக்காங்க. எனக்கு பேரா மிருதுலா பாஸ்கர் நடிச்சிருக்காங்க. ராஜேஷ் யாதவ் சார் கேமராமேன், அவர் சொல்லி தான் இந்த ஸ்டோரி எனக்கு கிடச்சிச்சு. என்ன பேசுன்னு தெரியல சார், எல்லாரும் பேசும்போது பேசிட்டாங்க. இந்த படத்துல எல்லாரும் இப்போ எனக்காக பேசிட்டு இருக்காங்க. இந்த படத்துல நடித்த ப்ளஸ் ஒர்க் பண்ணியிருக்க எல்லா தெலுங்கு ஃபேமிலிக்கு இதுக்கப்புறம் எல்லாருக்குமே நல்ல ஃபியூச்சர் இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஹோப் எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க. சந்தோஷமா இருந்தோம். 70 நாள் ஷூட்டிங் போனோம். இந்த அளவுக்கு சந்தோஷமா ஒர்க் பண்ணுவாங்கன்றது பாக்கியராஜ் சார் சொல்லியிருக்கு. அவருக்கு பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருக்காரு. ரொம்ப ஹாப்பியாக ஒர்க் பண்ணியிருக்காங்க எல்லாரும் ஃபேமிலி மாதிரி. சார் ஒரே ஒரு வாட்டி அந்த ரசகுல்லா சொல்லிக்கிறேன் சார். நீங்கள் ரசகுல்லான்னு சொன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை திருப்பி திருப்பி போட்டு வர பார்ப்பேன். எங்கள் அம்மா உட்காந்துருக்காங்க இங்கே. She's a big fan of yours sir. எங்கள் அப்பாவுக்கு அதுக்காகவே பிடிக்காது. She's a very big fan of you sir. ரொம்ப நன்றி. Thanks sir. எல்லா யூனிட்ல thanks. Kulabhaskar sir ரொம்ப thanks sir, நான் அழகாக காமிச்சதுக்கு. அதுக்கு காரணம் சினிமாட்டோகிராஃபர், அதுக்கு இல்லாத காரணம் captain of the ship director sir காணும். அங்கே உட்காந்துருக்காரு. ரொம்ப thanks sir. நீங்களாம் வந்தது ரொம்ப பெருமையாக இருக்கு. Thanks sir, thanks.
அகர வரியில், பெண் கவியில், காவியத் தமிழில், புத்தெழுச்சியில். 4தமிழ்மீடியாவின் தமிழில் தினமும் உலகை புதிதாய் காணலாம்.